கர்ணா மகனே கர்ணா மகனே கர்ணா மகனே கர்ணா கண்ணானு கற்பகரதங்களேறி நீ கர்ணனா எங்க போற? மகனே கர்ணா கர்ணா மகனே
ஓடிட்டு போகும் போதா
என் கர்ணனே என் கர்ண பூபா மகனே கர்ணா மகனே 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 கர்ணா
யார் என்று விளம்புங்கள்.
கண்ணாடி கற்பகரதங்கள் மகனே கர்ணா எங்க எது வரும் போதார் ஐயா
ஐயா ஐயா,
கண்ணாடி கற்பகரதங்கள் ஏறி கர்ணன் எங்க போறேன்? ஐயா மகனே கர்ணா உன் பெத்த தாய் வந்திருக்கிறப்பா. என் கர்ணனே என் கர்ண பூபா
யாரு அம்மா கர்ணா எங்க போறா?
ஐயோ மகனே கர்ணா மகனே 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 கர்ணா ஏ பையா நான் தான்டா அம்மா.
தெரியல.
ஏ நான் தான்டா அம்மா. மகனே கர்ணா மகனே கர்ணா
தேடி வாரி
நான் தான்டா அம்மா. அம்மா அம்மா என்னோட பேரு குந்தாதேவிப்பா.
முகம் தெரியவில்லையே தாயே.
மகனே கர்ணா நான் தான்ப்பா உங்க அம்மா. இப்படி கற்பக ரதம் ஏறி கர்ணனே எங்கப்பா போற?
ஏங்க
மகனே
தெரியல.
அத்தாங்க தெரியுதுங்க. யாருங்க உங்க சொந்தக்காரர்?
பாண்டவரை ஈண்டெடுத்த என் பகையாளியினுடைய தாய், ஐவரை ஈண்டெடுத்த தாரா புகழ் படைத்த தருமனுடைய தாய் அம்மா குந்தாதேவி தானே?
அடே வாங்க வாங்க.
தாயி.
இல்லம்மா,
மகனே இருமா.
எதிரினுடைய தாயாக இருந்தாலும் கூட
ஆமாங்க ஆமாங்க
எதிரியே தேடி வந்திருக்கு, நம் வீட்டை தேடி வந்திருக்கிற பொழுது மரியாதை செய்வது சரிதானே?
ஆமாங்க. எதிரியா இருந்தா கூட
மகனே
உன் பிள்ளை எனக்கு எதிரியை தவிர நீ எதிரி எனக்கு எதிரி இல்லையே.
ஆ பின்ன
மகனே
பெற்ற தாயா மதித்து அடியேன் திரு வாதங்களை தரிசனம்.
மகனே கர்ணா,
கற்பகரதங்கள் ஏறி கர்ணனே எங்கே போகிறாய்? உனக்கு தெரியாதல்லவா?
உண்மைதான்பா.
நில்லுங்க. பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பத்து நாள் மகாபாரதம் நடக்கிறது. பதினாறு நாள் சண்டை வரைக்கும் உண்மையில ஜெயம் அடைந்திருக்கிறார்.
ஆமாப்பா.
இன்னைக்கு வெடிந்தால் பதினேழாம் நாள் சண்டை.
ஆ
ஆமாங்க.
அந்த பாண்டவரை கொல்வதற்கு தான் கற்பகரதம் ஏறி கர்ணன் போய் கொண்டிருக்கிறார் போர் முனைக்கு. பார்த்தா தெரியல.
மகனே கர்ணா, மகனே கர்ண பாபா, கண்ணே உனக்கு பெத்த தாயி கண்ணே நான் தானாடா. உன் பெத்த தாயி நான் தானே. மகனே கர்ணா, கண்ணே உனக்கு தாயாரும் மகனே நான் தான் ஐயா. நான் தான் குந்தாதேவி. மகனே கர்ணா,
எப்படிங்க?
ஐயா தாயாரும் நான் தானாடா. மகனே கர்ணா,
ஆ தெரிஞ்சு போச்சுங்க.
ஒரு சொல்லுங்க சொல்லுங்க.
உன் பெத்த தாய் நான் தான்டா. நீ ஐந்து பேரை கொல்லலாம்னு சொல்லி மனதாக நான் எடுத்து நீ போயிட்டு இருக்கிற. வேண்டாம், நீ போவாதப்பா, என்னோட கூடவா. அஞ்சாடா நீ ஆறு பேராக இருந்து நம்ம நாட்டுல சுகமாக நாம வாழலாம்ப்பா.
தெரியாமலா சொன்னாங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஆத்தையும் நம்பலாம், பெரும் காற்றையும் நம்பலாம், கொல்ல வரும் கொடிய வேங்கை புலியை கூட நம்பலாம், சேலை கட்டு மாமாவை நம்பாதேன்னு சொன்னாங்களே, அது சரியாவே போச்சே.
ஆமாங்க ஆமா ஆமா நம்பலாங்க. ஆமாங்க ஆமாங்க. ஆ பாருங்க.
என்னப்பா சொல்ற?
நாளை பதினேழாம் நாள் சண்டையிலே பார்த்தனை கொண்டு விடுவான் கர்ணன் என்று சொல்லி பதுங்கி மடிவச்சு கேட்க வந்தீர்களோ, ஐவரை கொண்டு விடுவான் கர்ணன் என்று சொல்லி அடைகளம் தேடி வந்தீர்களோ? சொல்லுங்க.
அப்படியெல்லாம் இல்லப்பா
இந்த மனநிலை ஏது பாதிச்சிருக்குமா?
இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
கர்ணா,
நாளை புள்ளை மடிந்து விடுவானே, ஆனால் நீ தனிமையிலே நின்றல்லவா தவிக்க வேண்டிய ஒரு சூழல் வரும்.
ஆ வரும் வரும் நடக்கும்.
அதுக்காக அடையாளம் தேடி வந்தீர்களோ?
அப்படி இல்லப்பா, உன் பெத்த தாய் நான் தான்.
ஆமாங்க.
அதனால என்னுடைய பசங்க ஆறு பேர்த்து நீ அஞ்சு பேர்த்து நீ கொல்ல வேண்டாம்.
ஆ
அஞ்சாட நீ ஆறாயிரு வா, அரண்மனைக்கு போலாம் வா.
ஆ பாருங்கம்மா, நீங்க நீங்க எப்படியும் கொன்னு புடுவீங்கன்னு தெரிஞ்சு போச்சுங்க.
நாம சண்டைக்கு வேண்டாம் வா, சொன்னா கேளு.
தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வேலை.
மகாபாரதம் நிறைவு செய்ய பிறந்தவன் தான் கர்ணன்.
ஆமாங்க ஆமாங்க.
கற்பகரதமேறி கர்ணன் சமரபுரியே புறப்பட்டு விட்டார். போகும் வழியில என் மனநிலையை கலைத்து விட்டு காண்டிவன் உயிரோடு பிழைத்து விடுவான் நினைக்கிறியா?
ஆகாது தாயே. ஐவரை கொல்வான் கர்ணன். நாளை யாரால் அஸ்தாபுரத்தை முடிசூட்டி வைப்பான் என் அருமை தம்பி துரியோதனனுக்கு. இதுதான் இன்னைக்கு கர்ணனுக்கு இருக்கிற வேலை.
ஆ
இந்த வேலையை ஆண்டவனே வந்து தடுத்தால் முடியாது. ஏதோ எதினுடைய தாயாக இருந்தாலும் என் வீடு தேடி வந்து விட்டாய் என்பதற்காக வேண்டி இவ்வளவு நேரம் உன்னோடு உரையாடி கொண்டிருக்கிறேன். வந்ததுக்கு நன்றி.
ஏங்க வாங்க தள்ளி.
இல்லப்பா, வா சொன்னா கேளுப்பா. நான் தான் பெத்த தாய், நான் தான் குந்தாதியாவப்பா, உன் பெத்த அம்மா அப்பா நானு.
சொல்ல கஷ்டமா இல்ல?
என்னப்பா சொல்ற
ஏம்மா இவ்வளவு நாளைக்கு முன்னாடிலாம் வந்து இதுதான் உங்க பையன் தெரியலையாம்மா?
இருப்பா. ஒரு நாளா ரெண்டு நாளா?
ஆ எத்தனை நாள்? ஆ
இலியுள்ள தாய் இச்சகமாறி தேர் ஓட்டி பிள்ளை என்று திசையை என்னை என்னை ஏளனப்படுத்திட்டு இருக்காங்க.
பேச்சு பேச்சுன்னு பேசுனாங்க.
என் கட்டிய மனைவி என்னை என்னை எனக்கு காதார சொல்லிட்டு போனான்.
ஒரு நாள் இருந்து பொழைக்கல.
இவ்வளவு பெரிய அவமானத்தை தாங்கி இந்த கர்ணனுக்கு இன்னைக்கு நான் தான் உன் தாயின்னு சொல்லி ஓடோடி வந்து சொல்றீங்களே, உங்களுக்கு நான் கூசல.
மகனே?
தாயே, எதிருடைய தாயாய் இருப்பதால் உன்னை நான் உயிர் மஞ்சை கொடுக்கிறேன். ஆண்டவனே வந்து முன்னாடி வந்தாலும் ஐவர் மஞ்சை பாண்டவர்களை கொல்லாமல் இந்த அங்குதாசாதி நிற்க மாட்டான்.
அப்பா மகனே கர்ணா, இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சுப்பா.
வருகிறேன், போர்க்களத்தை சந்திக்கிறேன். போர்க்களத்திலே பிள்ளை உன் பிள்ளை மடிவான்.
வேண்டாம்ப்பா, வேண்டாம் கர்ணா, சொன்னா கேளுப்பா.
அங்கு வந்து உன் பிள்ளையை பார்த்துக் கொள்ளுங்கள்.
வேண்டாம் சொன்னா கேளு. நீ அஞ்சு பேர்த்தோட ஆறு பேரா இருப்பீங்க, நம்ம நாட்டுல சுகமாக வாழலாம்ப்பா. நீ வேண்டாம், சண்டை வேண்டாம், பாப்பா போலாம்.
என்னம்மா மகிழி வாசிக்கிறியா? போங்க. மகனே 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 என்று இவ்வளவு நேரம் சொல்றீங்களே,
பெத்த தாய் நான் தான்ப்பா.
உன்னை நான் தாயின்னு எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஏப்பா
எங்க பெத்தீங்க?
ஆ
யாருடைய உதவியோடு என்னை ஈண்டெடுத்தீர்கள் சொல்லுங்க.
இதெல்லாம் நான் ஏமா நம்புற மாதிரியா இருக்குது. ஆ ஏங்க சல்லி வேற பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
இருற கே ஊர்ல நெய் வடிதுனா கேப்பாருக்கு பதில் இல்லாம போயிருமா?
ஆமாங்க ஆமாங்க.
நீ மகனே நீ சொன்னா நான் கேட்பதற்கு நான் பைத்தியக்காரனா?
மகனே, உண்மைதான்ப்பா. நான் உன்னை எப்படி மகனேன்னு சொல்றேன் தெரியுமா? நான் அஞ்சு சிறு குழந்தை அரியா பருவத்தில் இருக்கும்போது நான் சூரிய பகவானை நினைத்து நான் தூர்வாசருக்கு கொடுத்த அந்த மந்திர உபயஸ்தலம் செய்தனால நான் அரியா பருவத்துல வந்து இந்த மாதிரி சூரிய பகவான் நாட்டு நம்மளுக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லி மந்திர உபதேசம் செய்தேன். இந்த மந்திர உபதேசம் செய்யும் போது அந்த சூரிய பகவான் அருளால நீ வந்து எனக்கு மகனாக நீ பிறந்துட்டப்பா.
எங்கம்மா காட்டு கொட்டாயிலையா?
ஐயோ டேய் வாடங்க.
பொறுமையா நீ பேசாத, மூலையில உட்கார்றதா எலி.
மண்ணுலகிலே ஒரு மங்கை மனவிட்டு பேசுறாங்க.
உண்மைதான்ப்பா.
கன்னி பருவத்திலே நான் கதிரவனை வேண்டி இந்த கர்ணனை ஈண்டேன்னு சொல்லி உங்களுக்கு பேசுவதற்கு நான் கூசவில்லையா?
ஆமாப்பா. என்னப்பா பயம்? என்ன பெத்த மகன்கிட்ட பேசுறதுக்கு என்னப்பா?
ஏமா அந்த அஞ்சு பேத்த காப்பாத்துறதுக்கு இப்படி ஒரு பொய் சொல்லலாமாமா?
நீ என்னம்மா
என்னப்பா
நீ என்ன தாய்?
ஆ
உன்னை போன்று எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் தாயெல்லாம் என்னை தேடி வந்தாங்க. தாயினுடைய பாசத்திற்காக வேண்டி, இந்த பிள்ளையினுடைய பாசத்திற்காக ஏங்கி வேண்டி நான் அத்தனை தாய்மான ஏத்துக்க முடியும்.
ஆ ஆ ஏத்துக்க முடியும்.
என்னை ஈண்டெடுத்தவளை எங்கேயோ ஆத்திலே அனாதையா என்னை விட்டு விட்டு போய்விட்டால் அந்த படுபாவி சண்டாளி என்னை ஆத்திலேயே கொண்டிருந்தா அன்னைக்கே என்னுடைய வேலையெல்லாம் அன்றோடு நிறைவடைந்திருக்கும். என்னை போலையிலே வைத்து அனுப்பியதனால்தான் இந்த பொல்லாத இந்த உலகத்துக்குள்ள நான் எத்தனையோ அவமானத்துக்கு ஆளாகிவிட்டேன்.
அந்த ஆத்துல விட்ட சண்டால படுபாவி நான் தான்ப்பா, நான் தான்ப்பா கர்ணா.
ஆத்துல விட்ட படுபாவி நான் தான் சுவாமி.
உன்னை உயிர்வதை செய்ய உனக்கு ஒரே வினாடி போதும் தாயே.
கண்ணே.
எதிராளியுடைய தாய் பெண்ணாயி போய்விட்டாயே.
ஆமா
தாயே, நான் சொல்வதை கேளுங்கள். நான் போவது ரணகலம். உன்னை போன்ற ஆயிரம் குந்தாதேவி முன்னாடி வந்து நின்னாலும் உன் பிள்ளையை காப்பாத்தன மேல் ஆண்டவனாலும் முடியாது.
ஆமா ஆமா,
போர்களம் புறப்பட்டு விட்டான் கர்ணன். கர்ணனுடைய சமர்களத்தில் யாரும் தப்பித்தது வரலாறு கிடையாது. விடுவானா அந்த கர்ணன்? மறுமுறை சந்திப்போம்.
வாங்க போலாம்.
வேண்டாம்ப்பா, சொல்றது கேளுப்பா. அஞ்சு பேத்தாட நீ ஆறு பேரா இருங்க, நம்ம நாட்டுல சுகமாக வாழலாம். அஞ்சு பேர்த்த நீ கொல்ல வேண்டாம். அவங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு பேர்த்த சண்டையே வேண்டாம்ப்பா, சொன்ன கேளுப்பா.
போ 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 போ. யாருங்க?
போயிருமா போயிருமா, வாங்க போலாம்.
ஏய் வாடங்க.
அரசே.
எத்தனையோ ஆயிரம் முறை சொல்லியும் கூட நான் தான் உன்னை பெற்றேன் பெற்றேன் என்று சொல்லி
ஆமா
உண்மைதான்பா.
பல முறை நாக்கூசாம பேசுறாங்க.
ஆமா
சரியோ தவறோ, என்னை ஈண்டெடுத்த அந்த தாய் என்னை ஆற்றில் அந்த போலையை வைக்கிற பொழுது தன் மேலே உடித்திருந்த நாகாசுர பட்டை முந்தானியை கிழித்து என்னை உடம்பெல்லாம் சுத்தி தான் அந்த போலையில விட்டு விட்டுட்டு போயிருக்காங்க.
உண்மைதான்பா. சரி
ஆமாங்க ஆமாங்க.
அந்த நாகாசுரனை கணைப்பட்டு யாரு உடுத்தினாலும் உடம்பெல்லாம் தகதகன்னு வரை எரிந்து போய்விடும்.
ஆ, பத்தி எரிஞ்சிரும்.
உண்மையிலே அதுவே என்னுடைய தாயாக இருந்தா என் தாய் தாயாதான் இருப்பா.
உண்மைதான்பா.
அந்த நாகாசுர பட்டை கொடுக்கிறேன், நீங்க உடுத்துங்கள்.
நான் தான்ப்பா பெத்த தாய். சரிப்பா.
ஒருவேளை என் தாயாக இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன், இல்லை என்றால் பாண்டவருக்கு தாய் இல்லாமல் நீயும் பாண்டவருக்கு முன்னாடியே மடிந்து போ.
சரி அப்படியே ஆட்டம்பா, உன் மனப்பாட செய்யப்பா.
ஆமாங்க,
இப்படிதான் உன் விதி, நான் நான் என்ன செய்ய முடியும்?
அப்படியே ஆட்டம்பா.
ஆமா ஆமா ஆமா
தாயே, நல்லா யோசித்து பாருங்கள்.
நான் கொட்டாடி கொண்டாப்பா. சரி
நாளை பிள்ளை மடிய போகிறான். பிள்ளை மடிவதற்கு ஒரு தாய் மடிந்தாள் என்று சொல்லி ஏளனத்துக்கு ஆளாயிராத.
அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் நடக்காதுப்பா.
நல்லா யோசித்து சொல்லுங்க.
எனக்கு எந்த யோசனையும் இல்லை. நான் தான் பெத்த தாயிப்பா, நான் தான் பெத்த தாய்.
ஐயோ ஐயோ, இதையே எத்தனை முறை சொல்ல போறீங்க?
பயப்பட வேண்டாம்ப்பா.
நான் கொடுக்கக்கூடிய நாகாசுரன் பட்டு சாதாரணமானதல்ல.
சரி
திருமேனிலே பட்ட உடனே பத்தி எறிந்து விடுவாய்.
அப்படியே ஆட்டம்பா.
தீர்க்கமா முடிவு பண்ணி சொல்லுங்க.
சரிப்பா, உன் பெத்த தாயா இருந்தா ஏத்துக்கோ. அப்படி பெத்த தாயில நீ எரிஞ்சு போயிருங்க.
யாருங்க?
நீ என்ன?
நான் இப்படிதான் மடிவன் என்று எழுதி வருகிற பொழுது இதை யாராலும் தடுக்க இயலாது.
ஆமாங்க. ஆ ஆ இந்தாங்க.
கொடுக்க உடுக்கி வரட்டும், இல்லை என்றால் தகன என்று எரிந்து போகட்டும்.
வாமா, வாமா.
ஆ.